எங்க அவர் மலி அறியும் டல் முதலாமது நாலாவது கடுமையான போராட்டம் முதலாவது ஈராஜி வாண்டி தேவா தேவர் நினைவாக நினைவாக

நான்காவது ஐந்தாவது இடைகளுக்கு கடுமையான போராட்டம் தேவாருமா இலத்தை குழமா வேளம் குழமா கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் காடுமையான போலத்தை செய்ய முதலாவதாக துறை ஜாமி புராம ஐயங்கார் பேக்கரே

பக்க வீட்டில் வந்து கொண்டிருப்பது அதே மாட்டின் ஒருமையாளார் வீர முனேசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இறந்த கொள்ளான் என் கேவ முனேசாமி பாண்டியா பண்டிய பெருந்தலை சரவணனா வல்ல நாடு எங்கே முருகனா கடுமையான போராட்டம் மாரி ராஜாவை எண்டிப்பட்டி நல்ல கந்தமார்புரம் மாயாண்டியா கொத்தகுடி ஆதிபாரதியா ஆஃபன ராச நிக்கமா மரபர் கற்கள் புள்ள பாட்டியா குடியா எங்கே வாசம் இருபத்தைந்து கொடி காலைகள் ஒண்ணு சொல்லாக்கு வருதுமா கன்றுகளா குதிரைகலா கடுமையான க ரசாவ் முரலடத்துல பிடிப்பெருக்கு திருநாதன் வீடியோசா ஏகநாதர் கேங்களா ஏ பி எஸ் வீடியோஃபா ரசிகனா இது ஒரு புழுக்கா

கடுமையான கருப்பா துணாய்ரா அப்பன் துணாய் ஆர்எஸ் ஆர் எஸ் அஜன் சாந்தா பக்கவாட்டியாய் பக்கமாட்டில் சிஎம் சாமி கீரட்டாய் பக்கமாட்டியில் கொண்டு கொண்டிருக்க முருகா இயனா துணாய் உணவு முன்னாள் அமைச்சர் சத்திய கோத்தியா

முன்னசாமி பாண்டியர் ஒன்றிய பெருந்தெடுக்க கூட்டணி சங்க தலைவர் மாநில தலைமை கண்ணன் சேலம் குலமா பத்தநாளுமன்ற சேலம் குலமா பத்தி மீசர் ரவியா கடமைட்டா ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா ராஜலிங்கமா எல்லநாடு முருகனா அப்படி ராஜலிங்கமா வல்லநாடு முருகனா முரமா செல்வாரு முன்னாள் அமைச்சரா கடமைட்டா உடல் எடுப்பை பிடிப்பதற்கு ஐந்து கோடி கோட்டிக்கு வெள்ளாசென்ற ஐயா கோடி இன்னும் முன்னூறு மீட்ருக்கே அதுக்குள்ள ஓட்டிக்கோ அதுக்கு இடத்துல மாற்ற இடம்

நின்றுவன் நின்றுவான சுத்தப்பாருன்னா அட்வான்ஸாக போயிருங்க சுத்த பாருன்னா அட்வான்ஸாக போயிருங்க கரெக்டாக நான் நேராக வரும்போது கரெக்டாக முன்னாடி வந்துருந்தியா ڀنڊه مچا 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 روڊ وني مچا پٽي کي ورتڻي ڏيڪ ويس ماٽي مچا سرو برفل کي سروڻا ورتڻي ڏيڪ پٽي ماٽي مچا سنڌي کي ڄرڻي ڏيڪ سنڌي போறது நல்லது ஏதா மாட்டை கிழத்து விடுறா மாட்டை எப்படி பிடிக்குனே

对。<laughs> <laughs>

ரத்தல வந்து போயிடுறோம் பேர் வர முடியல யாரோSomebodyடா அள்ளநாடு புடிங்க ஆப்கோ வாட சொல்லுங்க செல்லுங்க செல்லுங்க டேய் ஆறிக்கி மச்சான் ஜாலியடா அ 우리ங்க போற வழிக்கி மச்சான் ஜாலியடா கேய் இங்க வந்து வந்துட்டு இருக்கது வீரக்குட்டு இருந்து அதன ஒரு மாள சொல்லுடா அமேச்ச சத்திய பூச்சி பேர் அறிக்கி மச்சான் இப்போட காரு போடா

மாநில <laughs> தகவல்கள் <laughs> <laughs> Ese te, ese te... Ese te... ீா சுரியா அந்த செட்டை காமிச்சுருவேன் போட்டேன் போட்டேன் போட்ட போட்ட போட்டு போட்டேன் சுத்திரம் கொடுக்குதுன்னு ori ori நாளை தானே போன Kểni! Ay!! Eh!! Rov

நான் திரவுபடி இருப்பது வைகுண்ட பெருமாள் மாநில தலைவர் தலைவர் குடும்ப விழா மற்றும் தேவி விழா மற்றும் ராஜ ராஜேஸ்வரி ராமின் உழைப்பாடு திருவிழா மற்றும் வாப்பநாட்டு மாட்டு பந்தய முப்பத்தி ஏழாம் ஆண்டு மாமே வண்டி இருக்கிற பந்தயம் இருபத்தி ஐந்து ஜோடி காலையில் கடைசி பெற்று கடைசி பந்தயம் முதலாவது <laughs> <laughs>

முதல் ஆவநத வீரத்து உருளைப்பாவர குறி சாமி புற போடு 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 மைசனே போடு முதல் புற அவராது மேல திருடு போடு மைசனே போடு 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 தட்டிட்டு கால்ல முன்னாடி அப்படியே அடைடு அடைதுக்கு மாரி போடு ஓடு போடு புரிய அடைடுக்கு தட்டி செட்ட வந்து சுரேஷ் புறா நடுவர் வெற்றி தம்பி uh பேரு -huh. I